சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகிய இரண்டு முக்கிய புள்ளிகள். எடப்பாடி கொடூர நடவடிக்கை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது விசிக உள்ளிட்ட சில கட்சிகள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமித்து கட்சியை வளர்க்கலாமா என பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் அதிமுகவில் மாநில பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் சிலரே மாவட்ட செயலாளர் பதவிகளையும் உடும்பு பிடியாக பிடித்து கொண்டு தொங்குவதால் கட்சியின் வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக அதிமுகவினர் புலம்பி வருகிறார்கள். அதுவும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த புலம்பல் சற்று சத்தமாகவே கேட்கிறது. அந்த வகையில் அதிமுக துணை பொதுச் செயலாளரான naththam vishwanathan திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அதேபோல் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரான திண்டுக்கல் சீனிவாசன் மாநில பொருளாளராக இருக்கிறார். முன்னாள் அமைச்சர்களான இவர்கள் இருவரும் இப்போது எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறார்கள். அதேபோல் இத்தனை பொறுப்புகளை வைத்திருக்கும் இவர்கள் இருவரும் மாவட்ட அரசியலில் அவ்வளவாய் கவனம் செலுத்துவதில்லை என்கிறார்கள். மாவட்ட அளவிலான கட்சி கூட்டங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் மட்டுமே தலை காட்டிவிட்டு போகும் இவர்களால் திண்டுக்கல் மாவட்ட அதிமுக மந்த நிலைக்கு போய்விட்டதாக மற்ற நிர்வாகிகள் குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். மேலும் இது குறித்து பேசிய அவர்கள், அம்மா காலத்தில் ஒருவருக்கு ஒரு பதவி என்பதில் கண்டிப்புடன் இருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த கண்டிஷன் இல்லை. அதட்டி பேச தெரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளில் இருக்கிறார்கள். திண்டுக்கல் சீனிவாசனும் நத்தம் விஸ்வநாதனும் அப்படித்தான் இரண்டு பதவிகளில் இருக்கிறார்கள். தங்களது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள மாநில பதவியில் இருக்கும் இவர்கள் மாவட்ட அரசியலில் யாரும் தங்கள் கைமீறி போய்விடக்கூடாது என்பதற்காக மாவட்ட செயலாளர் பதவிகளையும் விடாமல் கெட்டியாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அம்மா காலத்தில் ஒழுங்காக செயல்படாத மாவட்ட செயலாளர்களை உடனுக்குடன் மாற்றிவிடுவார். இப்போது அந்த பயம் இல்லாததால் இருவருமே பேரளவுக்கே மாவட்ட செயலாளர் பதவியை வைத்திருக்கிறார்கள். எழுபது வயதை கடந்துவிட்ட இவர்களால் எப்படி கட்சியை வளர்க்க முடியும் என்று தலைமையும் யோசிக்கவில்லை. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வலதுகரமாக அவருடைய தம்பி மகனும் ஒன்றிய செயலாளருமான ராஜசேகர் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் naththam vishwanathan தனது மைத்துனர் கண்ணனை வலதுகரமாக வைத்திருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்களைத்தான் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவதாக சொல்வார்கள். ஆனால் இந்த மாவட்டத்தில் இவர்கள் இருவரும் தான் குறுநில மன்னர்களைப் போல் செயல்படுகிறார்கள். இதனால் மற்றவர்களின் அரசியல் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. புதிதாக அரசியலுக்கு வர நினைக்கும் இளைஞர்களும் அதிமுகவுக்கு வர தயங்குகிறார்கள் என்றனர். குறிப்பாக முன்பு திமுக மாவட்ட செயலாளராக இருந்த ஐ பெரியசாமியும் நத்தம் விஸ்வநாதனும் ஒருவர் தொகுதியில் மற்றவர் வெயிட்டான வேட்பாளரை நிறுத்த மெனக்கெடுவதில்லை என்ற குற்றச்சாட்டு கிளம்பியது. இதனால் இரண்டாயிரத்தி பதினாறில் ஆத்தூர் தொகுதியில் ஐ பெரியசாமியை எதிர்த்து நத்தம் விஸ்வநாதனையே மோதவிட்டார் ஜெயலலிதா. அந்த தேர்தலில் விஸ்வநாதன் தோற்று போனார். அப்படியெல்லாம் பந்தாடி படிப்பினை கொடுக்கும் தைரியம் இப்போதுள்ள அதிமுக தலைமைக்கு இருக்குமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் உட்கட்சி பூசலை உண்டாக்கும் வகையில் இந்த முக்கிய புள்ளிகள், அதாவது நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசனுக்கு ஆதரவாக உள்ள நிர்வாகிகள் ஈடுபட்டு வந்ததால் எடப்பாடி பலமுறை வார்னிங் செய்தும் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகளிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டதால் கோபமடைந்த edappati palanisami நத்தம் விஸ்வநாதனையும் திண்டுக்கல் சீனிவாசனையும் அதிமுக கட்சியிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் ஆலோசனை நடத்தி வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவல் அதிமுக மூத்த அமைச்சர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து விலகிய இரண்டு முக்கிய புள்ளிகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.